இந்த Cocomax வந்து தென்னை மரத்தில் எனக்கு வந்து தென்னை மரம் பிடிக்கல, நான் காயெல்லாம் உதிருது, 6 வருஷம் 7 வருஷம் ஏன் மரத்தினுடைய பலன் இல்லை, இது எப்படி கொடுக்கலாம்னா அவங்க செய்முறையை சொன்னாங்க. இது கொடுத்து இப்போ ஒரு 3 months 4 மந்த்லேயே எல்லா மரத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நல்லா கொலை நெருக்கமாக காயை உட்காந்துருக்குது. எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. நான் பாருங்கள், Cocomax கொடுத்த பின்னாடி எல்லா கொலையும் நெருக்கமாக இருக்குது. கொஞ்சம் 90லேருந்து 100 காய் வரலையும் இருக்குது ஒரு ஒரு கொலைக்கட்டுலையும். அது மாதிரி அந்த மரத்துலேயும் நல்ல காப்பு, இதுலேயும் நானே வந்து யோசிக்கிறேன் இந்த அளவுக்கு நல்ல காப்பு இந்த மரத்தில் Cocomax கொடுத்த பின்னாடி. இதை வந்து நல்ல ஒரு மனசுக்கு பிடிச்சிருச்சு. இனிமேல் நம்ம எல்லா மரத்துலையும் இங்கே இருக்கிற மரமெல்லாம் காப்பு இல்லாமல் இருந்துச்சு. நம்ம ஒவ்வொரு மரத்துலையும் பார்த்தீங்கன்னா 10 கிலோ 8 கிலோ ஃபுல்லாக காப்பு உட்காந்துருக்கு. அதனால் இது மேலே எனக்கு இந்த கம்பெனி மேலேயும் இந்த இது மேலே Cocomax நல்ல நம்பிக்கை இருக்குது எனக்கு. இது தொடர்ந்து கொடுக்கலாம் மகசூலன்னு நிறைய பேருக்கு இந்த ஏரியாவில் நம்ம மகசூலை காட்டி வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கிறேன். என்னுடைய பேர் வந்து கோவிந்தராஜ், கிருஷ்ணகிரி மாவட்டம் பாலகுரி வில்லேஜு. நான் வந்து ஆர்மி ரிட்டையர்டு எக்ஸர்வீஸ்மேனு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த Cocomax அப்படின்றத யூடியூப் வழியாக தான் நான் பார்த்தேன். பார்த்துட்டு இந்த மாதிரி Cocomax எதுக்கு பயன்படுது, அந்த கம்பெனியை நேரடியாக தொடர்பு கொள்ளலாம் அப்படின்ட்டு தொடர்பு கொண்டேன். அப்போ அங்கே இருக்கிறவங்க வந்து எனக்கு நான் கேட்ட கேள்விக்கு அவங்க சரியான பதில் கொடுத்தாங்க. இந்த Cocomax வந்து தென்னை மரத்தில் எனக்கு வந்து தென்னை மரம் பிடிக்கல, நான் காயெல்லாம் உதிருது, 6 வருஷம் 7 வருஷம் ஏன் மரத்தினுடைய பலன் இல்லை, இது எப்படி கொடுக்கலாம்னா அவங்க செய்முறையை சொன்னாங்க. இந்த மாதிரி டானிக்கு இப்படி கொடுங்க அப்படின்னு சொல்கிற போது நான் அந்த மாதிரி கொடுத்து பார்க்கலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு Cocomax தான் வாங்கினேன். வாங்கிட்டு சரி நானே முயற்சி பண்ணி கொடுத்தேன். கொடுத்த பின்னாடி இப்போ மரத்தில் வந்து நல்லா ரகம் நல்லா இருக்குது, கொலையும் நல்லா இருக்குது, முன்ன மகசூலோடு அதிகமாக இருக்குது, எல்லா மரத்துலேயும் வந்து நல்லா இருக்குது. சின்ன இப்போ பெரிய மரத்துக்கு ஒரு 25 மரத்துக்கு கொடுத்தேன், எல்லா மரத்துலேயும் காப்பு வந்துருச்சு, காய்களும் நல்லா இருக்குது மரத்தில். அதே மாதிரி இப்போ சின்ன செடி ஒரு 100 செடி வச்சுருக்கிறேன், அதுக்கும் ஃபஸ்ட் டைமே கொடுத்துக்கிறேன். நல்லா செடி தண்டு கட்டி இருக்குது, நல்லா ஓலையும் வந்து பச்சுன்னு இருக்குது, நல்லா இருக்குது. இப்போ இது தொடர்ந்து கொடுக்கலாம். மேலும் வந்து இந்த தென்னை மரத்தில் வந்து போன டைம் வந்து வாங்கினாங்க வியாபாரிங்க. அவங்க மரத்துல எல்லாம் காயே இல்லையே, இவ்வளோ பெரிய மரம் ஆகிக்கூடாதுன்னு சொன்னாங்க. நான் சொன்ன அந்த Cocomax ஒரு டானிக் வாங்கியிருக்கிறேன், இது கொடுக்குறேன் இந்த முறை, ஆனால் அடுத்த டைம் வந்து பாருங்கள் ஈல்டு எப்படின்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். சரிங்க ஐயா, நீங்கள் பாருங்கள், அடுத்த முறை எங்களுக்கும் சொல்லுங்கள், நாங்கள் வந்து வியாபாரிங்க எங்கெங்கே தோட்டம் பிடிச்சிருக்குங்களோ அவங்களுக்கெல்லாம் சொல்லி இந்த கோகோமேஸை நாங்கள் யூஸ் பண்ணுறோங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க எங்ககிட்ட. ஒரு மகிழ்ச்சிகரமாக இருக்குது இது இப்போ பயன்படுத்துறதுனால மகிழ்ச்சிகரமாக இருக்குது. கொடுத்த முன்னாடிக்கு ஒன்றுமே கிடையாது, சும்மா ஒரு 400 காய் 500 காய் 300 காய் அப்படி தான் வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ இது கொடுத்து இப்போ ஒரு 3 months 4 மந்த்லேயே எல்லா மரத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நல்லா கொலை நெருக்கமாக காய் உட்காந்துருக்கு. எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. Cocomax வந்த பின்னாடி இதுக்கு நான் கொடுத்தேன்.
கொடுத்த பின்னாடி இதனுடைய மகசூல் வந்து இந்த அளவுக்கு உட்காந்துருக்குது. இது அந்த பக்கமும் நல்லா இதை விட இன்னும் நல்லா இருந்துச்சு. இதை வந்து நல்லா ஒரு மனசுக்கு பிடிச்சிருச்சு. இனிமேல் நம்ம எல்லா மரத்துலையும் இங்கே இருக்கிற மரமெல்லாம் காப்பு இல்லாமல் இருந்துச்சு. நம்ம ஒவ்வொரு மரத்துலையும் பார்த்தீங்கன்னா 10 கிலோ 8 கிலோ ஃபுல்லாக காப்பு உட்காந்துருக்குது. அதனால் இது மேலே எனக்கு இந்த கம்பெனி மேலேயும் இது மேலே Cocomax நல்ல நம்பிக்கை இருக்குது எனக்கு. இது தொடர்ந்து கொடுக்கலாம் மகசூலன்னு நிறைய பேருக்கு இந்த ஏரியாவில் நம்ம மகசூலை காட்டி வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கிறேன். நான் பாருங்கள், Cocomax கொடுத்த பின்னாடி எல்லா காலையும் நெருக்கமாக இருக்குது. குறைஞ்ச 90லேருந்து 100 காய் வரலையும் இருக்குது ஒரு ஒரு கொலைக்கட்டுலையும். அது மாதிரி அந்த மரத்துலேயும் நல்ல காப்பு, இதுலேயும் நானே வந்து யோசிக்கிறேன் இந்த அளவுக்கு நல்ல காப்பு இந்த மரத்தில் Cocomax கொடுத்த பின்னாடி.